கண்டிப்பாக விஜய்க்கு தான் போகும்னு நினைக்கிறேன்.
என்ன ரீசன்?
என்ன ரீசன்னா
நினைக்கிறீங்க?
தளபதிக்கு தான் இருக்கும்.
என்ன தளபதி? ஸ்டாலினா?
ஆ, விஜய்னா அண்ணன் விஜய்க்கு.
உதயநிதி ஸ்டாலின் தானே போடுவாங்க.
என்ன ரீசன்?
அவர் நல்லா பண்ணுறாங்க.
விஜய் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
காரணம்?
காரணம் என்னன்னா இப்போது பழைய ஆளுங்க ஒன்றும் பண்ணலை.
பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
டிவிகே தானா, தளபதி விஜய்க்கு தான் ஓட்டு.
என்ன ரீசன்?
என்ன ரீசன்னா இப்போ இருக்கிற யாரும் சரியில்லையே.
விஜய் ஆரம்பித்தார் கட்சி, அவங்களுக்கு போடுவாங்க, ரசிகர் போடுவாங்கன்னு பார்க்குறாங்க. அவருக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து 12
தளபதி தான் வரும் நினைக்கிறேன்.
காரணம்?
காரணம் அது எப்படி வேணால் ரசிகர்னு சொல்லலாம், விருப்பம்னு சொல்லலாம், இல்லை புதுசாக.
இளைஞருடைய சப்போர்ட் வந்து புது வாக்காளர்கள் வந்து எல்லாம் விஜய்க்கு தான் இருக்குது.
புது வாக்காளர்கள். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ இந்த வருஷம் கணக்கெடுப்படி இளைஞர்கள் ஓட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த 18 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் புது ஓட்டர், நியூ ஓட்டர்ஸ் அவங்க வந்து 1.5 கோடி பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுடைய ஒப்பீனியன் எந்த தலைவருக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜய் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
காரணம்?
காரணம் என்னன்னா இப்போது பழைய ஆளுங்க ஒன்றும் பண்ணலை, இவருக்காச்சும் போட்டால் இவர் பண்ணுவாருன்னு நம்புகிறாங்க.
யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தளபதிக்கு தான் இருக்கும்.
என்ன தளபதி? ஸ்டாலினா?
ஆ, விஜய்னா அண்ணன் விஜய்க்கு. அவ்வளோதான்.
வேறு சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்டாக இப்போது யங்ஸ்டரை கவர் பண்ணியிருக்குதுன்னா விஜய்னா இருக்கலாம் மேபி. ஆனால் இந்த பெரியவங்க வயசானவங்க அவங்களாம் பார்த்தா ஸ்டாலின் அந்த மாரி தான் மோஸ்ட்டாக வந்து அவங்களாம் ஸ்டாலின் அந்த மாதிரி உதயசூரியன் அப்படின்னு தான். பாதி பேர் ஏடிஎம்கே இருந்தாலும் முக்கால்வாசி டிஎம்கே தான் இருக்குது. இவர் விஜய் எதனா பண்ணால் வாய்ப்பு இருக்குண்ணா. நம்ம பசங்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் போடுவாங்க கண்டிப்பாக. விஜய் அண்ணன் வர வைப்பாங்க, அது நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம்.
ஏய் வாடா, நீ சொல்கிறா.
அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
டிவிகே தானா, தளபதி விஜய்க்கு தான் ஓட்டு.
என்ன ரீசன்?
என்ன ரீசன்னா இப்போ இருக்கிற யாரும் சரியில்லையே, இப்போ இருக்கிறது யாரும் சரியில்லை. அதே மாதிரி தளபதி தான் வருவார். ஆனால் தான் அவர் சின்ன வயசுலேருந்து ஃபேன் நான், ஆனால் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். அவர் வர்றதுனால என் காலேஜ்லேயே நிறைய பசங்க அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஹலோ.
ஆ, அவ்வளோதான்.
டிவிக்கு.
என்ன காரணம், ரீசன்?
ரீசன் இல்லை.
அவங்க ரீசன் இருக்குல்ல, அவங்க வந்து அது மாதிரி பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு கொடுப்பாங்க, முதியவர்களுக்கு நிறைய பென்ஷன்,
புது முதலமைச்சர் வரலான்ட்டு, புதுசாக வரலாம் அப்படின்ட்டு
அந்த மாதிரி புதுசாக அதுக்காக.
ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அண்ணா திமுக திமுக தான் ரெண்டு. எந்த வந்து யார் கட்சி ஆரம்பித்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. வைகோ ஆரம்பித்தார், அதுவும் ஒன்றும் இல்லாத போச்சு. விஜயகாந்த் எப்படி ஏற்பட்ட இதெல்லாம் பண்ணார், ஒன்றும் எடுபடியாது. விஜய் அதே போல் தான் ஆகும், ஒன்றும் எடுபடி. விஜயகாந்தெல்லாம் எடுபடியாது. ஒன்று திமுக, அண்ணா திமுக.
புது இளைஞர்கள் ஓட்டு யாருக்கு?
அவங்க ரெண்டு பேருக்கு தான் வரும்.
அவங்க தான் வரும்.
ஆமாம், யார் எந்த கட்சி ஆரம்பித்தாலும் அவங்களாம் சும்மா. இன்றைக்கி கட்சி ஆரம்பித்து நான் தான் முதலமைச்சர் அதெல்லாம் சும்மா வர முடியாது.
ஏடிஎம்கே டிஎம்கே தான்
ஆமாம், ரெண்டு தான்.
போய் சேரும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக விஜய்க்கு தான் போகும்னு நினைக்கிறேன்.
என்ன ரீசன்?
என்ன ரீசன்னா, அவருக்கு ஆல்ரெடி நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து சரி ஒரு சேஞ்ச் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவர் வாய்ப்பு இருக்குது, அதுக்காக தான்.
ஸோ அவருக்கு வரும்னு நினைக்கிறீங்க.
ம்.
இளைஞர்கள் சொல்கிறீங்களா? எங்களை பொறுத்தவரையிலும் டிஎம்கே தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். டிஎம்கே தான் நல்லா பண்ணுறாங்க. அது விஜய் ரசிகர்னும் போது அவங்களுடைய விருப்பம் சொல்லவும் முடியாது.
இல்லை, நான் சொல்கிறது புது ஓட்டர்ஸ், அவங்க கட்சியை சார்ந்தவங்க இல்லை, 18லேருந்து 21 வயசுக்குள்ளே புது ஓட்டர்ஸ், புதுசாக ஓட்டு போட போகிறாங்கல்ல அவங்க.
புது ஓட்டர்ஸ் புது ஓட்டர்ஸ் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் அப்படி இருக்காது நான் நினைக்கிறேன்.
ம்
அது எப்படின்றது தெரியல. மக்கள் மனசு எப்படி மாறும்னு தெரியல, சொல்ல முடியாது.
ம்
இருந்தாலும் இருக்கலாம்.
உங்கள் ஒப்பீனியன் யாராக இருக்கும்?
எங்கள் ஒப்பீனியனுக்கு டிஎம்கே தான் நாங்கள் போடுவோம். அவங்க தான் நல்லா ஆட்சி பண்ணுறாங்க, நல்லா செய்கிறாங்க மக்களுக்கு.
சரிங்க.
அது எங்களுடைய கருத்து அதுதான்.
நினைக்கிறீங்க
உதயநிதி ஸ்டாலின் தானே போடுவாங்க.
என்ன ரீசன்?
அவர் நல்லா பண்ணுறாங்க, நல்லா செய்கிறாங்க எல்லாருக்கும்.
ம் அதனால அவங்க வருவார்.
அதனால் போடுவாங்க.
பெண்களுக்கு மாதம்.
பெண்களுக்கெல்லாம் மாதம் மாதம் 1000 ரூபாய் காசு அனுப்புகிறாங்க.
ம்
நிறைய செய்கிறாங்க அவங்க, சொல்லிக்க முடியாத அளவுக்கு நல்லா செய்கிறாங்க. அதனால் அவங்கள வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அதனால அவங்க வராங்க. அவ்வளோதான்.
தலை இப்போதுக்கு பொறுத்த வரைக்கும் எங்கள் தளபதி மட்டும்தான், புரியுதுங்களா?
ம்
டிவிகே மட்டும் தான். இப்போ மொத்த சார்பாகவும் எல்லாருமே, அதாவது A to Z வந்து எங்கள் தளபதி மட்டும் தான் சப்போர்ட்டு, சரியா?
ம்
இப்போ அவர் தான் வந்து நம்ம சிஎம் அப்படின்றத வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி எல்லாரும் நான் பண்ணேன், அவங்க பண்ணேன், இது பண்ணுறேன், நான் பண்ணுறேன் அப்படின்றாங்க. யாருமே ஒன்றுமே இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல.
ம்
இலவச பஸ்ஸு இலவச பஸ்ஸுன்னு சொல்லி விட்டாங்களே கவர்மெண்ட்டுக்கு நிறைய பேருக்கு. நான் கேட்குற கேள்வி இதுதான், இலவச பஸ்ஸு பொம்பளைங்களுக்கு நார்மலாக பஸ்ஸு நேரத்துக்கு வர மாதிரி வருதுங்களா பஸ்ஸுங்க? கிடையாது. இல்லை, இது மட்டும் இல்லை, இப்போ வந்து இந்த வருஷம் அது தரேன், அந்த வருஷம் அது தரேன்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? எதுவுமே கிடையாது, புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் புதுசாக வராரு. இப்போது நம்ம இவரை எடுத்துங்க, கேப்டன் எடுத்துங்க. அவர் வந்து கடைசி வரைக்கும் வந்து ஒரு வாய்ப்பும் கொடுக்கல, சரிங்களா?
ஆமாம், சோழ
ஆமாம், கொடுத்துருந்தா தான் அதுக்கு தகுந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். இப்போ தளபதி வராரு, அவர் பண்ணுறது பாருங்கள், அவர் தான் இப்போ எல்லாமே A to Z, புரியுதுங்களா? எங்கள் தளபதி தான். எங்கள் தளபதி எங்கள் தளபதின்னு சொல்கிறேனே, எனக்கு மட்டும் தளபதி இல்லை, இந்த ஊருக்கே தளபதி அவர் தான். தளபதின்னு யார் வேணால் பேர் வச்சிடலாம், யார் வேணால் கூப்பிட்டுடலாம். ஆனால் எங்கள் தளபதி தளபதி விஜய் அண்ணா மட்டும்தான், அவர் தான் சப்போர்ட் பண்ணுறோம்.
அவ்வளோதான்.
என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி தான் வரும்னு நினைக்கிறேன்.
காரணம்
காரணம் அது எப்படி வேணால் ரசிகர்னு சொல்லலாம், விருப்பம்னு சொல்லலாம், இல்லை புதுசாக அரசியல் வரணும்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம்.
நான் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் அவருக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கம்பல்சரி சப்போர்ட் அவங்களுக்கு தான் வரும்.
அப்போ நீங்கள்
தளபதி தான், தளபதி தான் ஜெயிப்பார்.
Thank you. இதான் கேள்வி.
யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்குறேன் ப்ரோ.
ம்.
இந்த புதுசாக விஜய் ஆரம்பித்தார் கட்சி, அவங்களுக்கு போடுவாங்க, ரசிகர் போடுவாங்கன்னு பார்க்குறாங்க. அவருக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து 12 மில்லியனோ 20 மில்லியனோ எவ்வளோ இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது. அதெல்லாம் ஓட் ஆயிரும்னு நினச்சிட்டு இருக்காங்க அவங்க ரசிகருங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு ஜனங்க மைண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லவே முடியாது. காமராஜரே தோக்கடிச்ச ஊர் இது. அந்த டைமுக்கு யார் அவங்களுக்கு பெஸ்ட்டாக தோன்றுறாங்களோ அவங்களுக்கு போடலாம் பிரதர். அவ்வளோதான் பிரதர்.
Thank.
இளைஞருடைய சப்போர்ட் வந்து புது வாக்காளர்கள் வந்து எல்லாம் விஜய்க்கு தான் இருக்குதுங்க.
புது வாக்காளர்கள். காரணம் என்ன ரீசன்?
அது எல்லாம் ஒரு சினிமா மோஸ் தான் அவருக்கு வந்து, வேறு ஒன்றும் இல்லைங்க.
ம்.
அப்படி ஒன்றும்
இப்போ அவர் இளைஞர்கள் வச்சு நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. மக்கள் இயக்கமாக ஒரு 15 வருஷமாக ஏழைகளுக்கு உதவுறது, இந்த கல்வி, அதுக்கப்புறம் மருந்தகம், இலவச மருந்தகம், விலையில்லா உணவகம், அதெல்லாம் நிறைய விஷயம் பண்ணுறாரு.
ஆமாம், ம் பண்ணுறாருங்க.
ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் நல்லது தான் செய்கிறாரு. அந்த அளவுக்கு உடனடியாக அவருக்கு வர்றதுக்கு இல்லை. கூட்டணி மந்திரி சபைக்கு ஒன்றா வாய்ப்பு இருக்குங்க.
ம்.
அவர் வந்து கூட்டணி யாராவது ஒத்துட்டு போனார்னா விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு. அவர் வந்து அவர் தலைமையை ஏற்றுக்கணுன்றாங்க.
ஆமாம்.
அது அரசியல்வாதிங்க என்ன செய்வாங்கன்றது தெரியல.
பெரிய கட்சிகள் ஒத்துக்காது, சின்ன கட்சிகள் தான்.
பெரிய கட்சிங்க ஒத்துக்காதுங்க, சின்ன கட்சிங்க தான் வரும்.
அவ்வளோதான் நினைக்கிறீங்க?
என் மனசா தொட்டு என் உள்ளத்தை தொட்டு என்றைக்கும் ரெட்டலை தான். என் உள்ளத்தை தவிர என்றைக்கும் அதுதான். அதை தவிர யாரும் கிடையாது. இப்போ ஆமாம், ரெட்டலை தான்.
ரெட்டலையா?
அம்மா எனக்கு முக்கியம், எம்ஜி ராமச்சந்திரன் எனக்கு முக்கியம், அந்த அண்ணாவும் எனக்கு முக்கியம், கலைஞரும் எனக்கு முக்கியம், எல்லோரும் எனக்கு வேணும். ஒருத்தர் மட்டும் தான் ஓட்டு போடுவேன் ரெட்டலைக்கு.
யாருக்கு? நன்றி. பரா.
ஜெயிப்பாருப்பா. நாங்கள் எல்லாமே அதில் தான் இருக்கிறோமே. நாங்கள் மொத்த பேருமே எங்கள் பசங்கள்லேருந்து எங்கள் பையன்லேருந்து எங்கள் ஊரே ஃபுல்லாக மாங்காடு ஃபுல்லாக அதே தான்.
எந்த கட்சி?
இந்த விஜய் தான் நாங்கள் எல்லாமே ன்ட்டு ஜெயிக்குவார். எல்லாம் எல்லாம் பயப்படுவார்.
நன்றி.
பயப்படாத நிற்க சொல்ல தைரியமாக ஓட்டு போடுவோம். எல்லாம் இளைஞர் 10 வருஷமே மொத்த பேருமே நீ பயப்படாத. ம்.